முதல்ல வருகின்ற அந்த முதலாளி திறமை பார்த்து அவரவருக்கு கொடுக்கிறவராக காட்டப்படுகின்றது. ஆனால் இறையாட்சியின் நாயகனாகிய சமத்துவ இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. யாருக்கும் திறமையை பார்த்து கொடுக்கிறவர் அல்ல, தகுதியை பார்த்து கொடுக்கிறவர் அல்ல, எல்லாருக்கும் தேவை நிமித்தம் சமமாக கொடுக்கக்கூடிய கடவுள். எனவே அப்படிப்பட்ட கடவுள் ஒருத்தனுக்கு வந்து திறமையும் தகுதியும் பார்த்து கொடுக்கிறார் அப்படிங்கிறதே இந்த உவமையில் வர்ற முதல் நெருடல் தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வட்டி கொடுக்க சொல்கிறாரு அந்த முதலாளி. நான் கொடுத்த அந்த பணத்தை உனக்கு அதை பெருக்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால், உனக்கு வணிகம் செய்து அந்த பணத்தை வந்து ரெட்டி பார்க்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால், குறைந்தபட்சம் நீ வட்டிக்காவது கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி வட்டிக்கு கொடுக்கறத வந்து வலியுறுத்துகின்ற அல்லது நியாயப்படுத்துகின்ற ஒரு தலைவராக அங்கே காட்டப்படுகின்றார் அந்த முதலாளி. ஏறக்குறைய முதலாளித்துவ சிந்தனை, இந்த லாப நோக்கு, இன்றைக்கி இருக்கின்ற பொருளாதாரம், இதை மையப்படுத்தியதாக இந்த உவமை இருக்கின்றது. ஆனால் இயேசுடைய இறையாட்சி மதிப்பீடு அடிப்படையில் பார்த்தேன்னா இயேசு இது மாதிரியான விழுமியங்களை வந்து மக்களுக்கு சொல்லியிருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலம் தொட்டே வந்து வட்டிக்கு கொடுக்கறது ஒரு தவறான செயல். ஏழை ஒருவனுக்கு நீ கடன் கொடுக்குற அப்படின்னா அவன்கிட்ட வட்டி வாங்காத அப்படின்னு தான் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உணவை வந்து அதிக விலைக்கு விற்காத, நீ வட்டிக்கு ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு அவன் மீது ஈட்டிக்காரன் ஆகாதே அப்படின்னு தான் நீங்கள் வந்து விடுதலை பயணம் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்தாக இருக்கலாம், அல்லது லேவியருக்கு எழுதிய புத்தகத்தில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனமாக இருக்கலாம் இந்த பகுதிகள். அல்லது எசையா இறைவாக்கினரும் கூட ஐந்தாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் சொல்வார். இந்த பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வட்டிக்கு கொடுக்கிறது ஒரு பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அப்படி பாவமான ஒரு செய்தியை இங்கே நியாயப்படுத்துகின்ற விதமாக இயேசு சொல்லியிருப்பாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் சொன்ன மாதிரி இந்த பகுதியை வந்து விளக்கி சொல்வதற்கு கடினம் அப்படிங்கிறனால நிறைய நேரங்கள் நம்மளும் அப்படி மேலோட்டமாக சொல்லிட்டு போகிறோம். நானே நிறைய இடங்கள்ல அப்படி சொல்லியிருக்கிறேன். இந்த பகுதியில் வந்து உள்ளவருக்கு கொடுக்கப்படும், முயற்சி உள்ளவருக்கும் உழைப்பு உள்ளவர்களுக்கும் திறமை உள்ளவர்களுக்கும் அது பெருகும், அது இல்லாதவங்களுக்கு அது அப்படியே அழிந்து போகும் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இயேசு வந்து அந்த உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய உழைப்பை தான் குறிப்பிடுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அல்லது வட்டிக்கு கொடுக்கறத கூட இயேசு சொல்கிறாரு, ஆனால் அநியாய வட்டி வாங்குறதான் தப்பு அப்படின்னு கூட என்ன பண்ணியிருக்கேன், நான் இந்த பகுதியை நானும் விளக்கி சொல்லியிருக்கின்றேன். ஆனால் இது சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இதை விளக்கி சொல்லும்போது நெருடல் இருக்கும். எப்படா இயேசு எப்படா வட்டி கொடுக்கறத வந்து நியாயப்படுத்தி சொல்லுவார், இயேசு எப்படா ஒரு முதலாளித்துவ சிந்தனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ தான் இந்த பகுதியை வந்து கண்டிப்பாக மறுவாசிப்பு செய்யணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த உவமையை வந்து அப்படியே அந்த பணியாளருடைய பார்வையிலிருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். சரியா, அந்த ஒரு முதலாளி வர்றாரு, தன்னுடைய பணியாளர்கள் மூணு பேரை கூப்பிட்டு அவர் வந்து இந்த பணம் கொடுத்து அதை திரும்ப பெறுகின்ற நிகழ்வாக வருகின்றது. அதில் அந்த மூன்றாவது பணியாளர் தான் வந்து அங்கே குற்றப்படுத்துகின்ற மாதிரியான ஒரு நிகழ்வு இங்கே நம்ம வாசிக்கிறோம். சரியா, அப்போ அந்த குற்றப்படுத்தப்பட்ட அந்த பணியாள் அவன் தான் புறக்கணிக்கப்படுகிறான். அந்த ஊமையினுடைய முடிவில் புறம் தள்ளப்படுகின்ற ஒரு பணியாளர் அவன்தான். எனவே புறம் தள்ளப்பட்ட அந்த பணியாளருடைய பார்வையிலிருந்து இந்த ஊமையை வாசிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகள் வந்து புலப்பட்டுச்சு. ஏன்னா இயேசுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற நிறைய கதைகளில் அவர் சொல்கிற கதை யாருக்கு எதிராக அந்த கதையை சொல்கிறாரோ அவங்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் மறைமுகமாக விடுதலை கூறுகளை வந்து என்ன பண்ணுவார் இயேசு, ஒளித்து வைத்திருப்பார். அதை கேட்குறவங்க சதுசேயரோ பரிசேயரோ அதை கேட்குறவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அவர் வந்து அவங்களுக்கு எதிராக தான் சொல்லியிருப்பார். அந்த சதுசேயருக்கு குத்துற மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஆனால் அந்த கதையை மேலோட்டமாக கேட்டுவிட்டு ஆ சரிப்பா சரிதான்ப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அப்போ இயேசு என்ன பண்ணார், அந்த நாணயத்தை கொண்டு வாங்க, இந்த நாணயமும் இதில் பொறிக்கப்பட்ட உருவமும் யாருடையது அப்படின்னு கேட்கும்போது இது சீசருக்குரியது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இயேசு என்ன சொல்வார், சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் அப்படின்னு சொன்னார். இதில் எல்லாரும் கேட்ட எல்லாருமே ஓரளவு சாட்டிஸ்ஃபைடு. ஓகேப்பா அவர் சொல்லிட்டார்ல சீசருக்கு வரி கொடுக்கலான்னு சொல்லிட்டாரு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்க, அரசனுக்குரியதை அரசனுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டாருன்னு அப்படி ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் ஏற்றுக்கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இயேசு மீது குற்றம் வைக்கும்போது என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க, இவர் சீசருக்கு வரி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி இயேசு மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. இங்கே சீசருக்குரியதை சீசருக்கு கொடுங்கள் தானே இயேசு சொன்னாரு, அப்புறம் ஏன் அவருக்கு குற்றம் சாட்டும் போது சீசருக்கு வரி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த அடிமை ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கின்ற அந்த சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் அடிமையின் அடையாளம், அடிமைத்தனத்தின் அடையாளமாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்போ இயேசு சொன்ன அந்த வார்த்தை சீசருக்குரியதே சீசருக்கு, கடவுளுக்குரியதே கடவுளுக்கு அப்படிங்கிற வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா,